வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். சார், இது வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். இது வந்து டூப்ளக்ஸ் ஹவுஸ் சார். டூப்ளக்ஸ் ஹவுஸ்னால் உங்களுக்கு தெரியும். இது வந்து ground floor plus first floor. So முதல் மாடிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கும். அதுதான் டூப்ளக்ஸ் ஹவுஸு. இது வந்து டூப்ளக்ஸ் ஹவுஸு, தனி வீடு. நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. மாதவரத்தில் இருக்குது டூப்ளக்ஸ் வீடு. ஜேஜே நகர், கணேஷ் நகர் சாலை, மாதவரம், சென்னை. நிலப்பரப்பு 640 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 1350 சதுரடி. தரைத்தளம் இருக்குது. First floor, ground floor. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 36 லட்சம். ஏல தேதி 28 ஜூன் 2024. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. நண்பா, அப்படியே போகிற போக்கில் ஒரு லைக் தட்டி தட்டி விட்டு போங்களேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.